ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு சுவிசேஷம் 10வது அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனுஷரால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் இது கூடாதது அல்ல. ஒரு விசுவாசத்தை இந்த வார்த்தையில் தேவன் அழுத்தமாய் நமக்கு போதிக்கிறதை தெரிவிக்கிறதை பார்க்கிறோம். எதெல்லாம் மனுஷரால் கூடாததோ அதெல்லாம் தேவனாலும் கூடாதது என்று நாம் யாரும் சொல்லுவதற்கில்லை. தேவனால் நிச்சயம் எல்லாம் கூடும். மனுஷரால் கூடாமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தரால் கூடும். ஆண்டவர் சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று ஆண்டவர் சொன்னார். நிச்சயமாகவே தேவனால் படைக்கப்பட்ட மனிதன்தான் ஆண்டவர் கொடுத்த ஞானத்தில் இந்த பிரபஞ்சத்தின் எவ்வளோ பெரிய காரியங்கள் நடைபெறுமானால், மனிதர்களால் உண்டாக்கப்படுகிற மனிதர்களால் செய்கிற காரியங்களே நம்முடைய சிந்தைகளுக்கும் நம்முடைய புத்திக்கும் எட்டாதவைகளாய் இருக்குமானால், தேவன் நமக்காக களம் இறங்கி செய்யும் பொழுது அது எவ்வளவு மேன்மையானதாக இருக்கும். யோசித்து பாருங்கள். மனுஷரால் ஒரு விஷயம் கூடாதது என்பதற்காக தேவனும் கைவிரித்து விட்டார் என்பது அல்ல. தேவனால் கூடாதது என்று சொல்லுவதற்கில்லை, அவரால் எல்லாம் கூடும். ஆண்டவர் சீஷர்கள்ட்ட சொல்லும்போது சொல்றார், பேதுரு ஆண்டவரை பார்த்து அந்த இடத்துல கேட்கிறார், ஆண்டவரே அப்படியானால் எங்களுக்கு என்ன, நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே என்று அவன் ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். அப்புறம் ஆண்டவர் சொல்றார், எனக்காக இந்த பூமியில எதை இழந்தாலும் அதை நித்திய ஜீவன்ல, அதை மறுமையில, ஆமென், அதை ஸ்தோத்திரம் ரெட்டிப்பாய் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று அங்கே ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். ஒரு ஐஸ்வர்யவான் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை விற்று தரித்திரத்துக்கு கொடுப்பதற்கு மனமில்லாமல் இருந்தபடினால இந்த வார்த்தைகள் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலும் கூடாதவைகள் என்று சொல்லுவதற்கு இல்லை. மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும்.
கர்த்தரால் நிச்சயம் கூடும். உங்க வாழ்க்கையிலையும் உங்களுடைய பிஸ்னஸ்லையும் உங்க படிப்புலையும் உங்க ஊழியத்திலையும் நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலேயும் மனிதனால் எதெல்லாம் தோல்வி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவை எல்லாவற்றிலும் என் தேவனுடைய கரம் அற்புதமான காரியத்தை உங்க மேல, ஆமென், உங்களுக்கு செய்வதற்கு, ஆமென், கர்த்தருடைய கரம் போதுமானது. என் தேவன் செய்ய போதுமானவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனால் எல்லாம் கூடும். எல்லா காரியங்களையும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கை கூட பண்ண அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். விசுவாசித்தவளே பாக்கியவதி, அவரை விசுவாசியுங்கள், நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களை நிச்சயம் சூழ்ந்து கொள்ளும். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி நன்மையின் ஈவுகள் உம்முடைய பிள்ளைகளுடையவைகளாகும்படிக்கு தகப்பனே நீர் சகாயம் பண்ணுவீராக. கிருபையின் பொற்கரங்களில் முழுவதும் தாழ்த்துகிறோம். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.